அதே மாதிரி அபூபக்கர் மேல ரசூலுல்லாஹ்க்கு ஏன் பாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பெரிய ஒரு டானிக் கிடைக்குது. அதாவது சொல்றேன், அந்த மிஷனுக்கு தோல் கொடுத்தது அபூபக்கர் ரலியல்லாஹு தான். என்னதான் மனைவி கொடுத்தாலும் வீட்டில் இருக்கிற ஆள் தானே, வெளியிலிருந்து ஒரு சப்போர்ட்டர் கிடைச்சா நமக்கு வந்து எவ்வளோ, அந்த சப்போர்ட்டரு ஒரு சாதாரண நிலையில இருக்கிற சப்போர்ட்டரை விட பவர்ஃபுல்லான ஆள் ஏத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு பிறை விஷயமா எடுத்துக்கோங்க. பிறை விஷயம் நீங்க போய் பிரச்சாரம் பண்றீங்க, இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர் டெய்லி நீங்க பாக்குற ஒரு ஆள் வந்து ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல உங்களுக்கு ஒரு பாசம் வரும். அதே பிஜே ஏத்துக்கிட்டாரு, இப்ப அவர் மேல எக்ஸ்ட்ரா பாசம் வரும்ல, இவ்வளவு பெரிய ஆளு நான் சொன்னவனே ஏத்துக்கிட்டான், அவர் மூலமா ஒரு கூட்டமே வந்துருச்சு, அப்போ இதன் மூலமா பெரிய அளவு நன்மை ஏற்பட்டிருக்குங்கிற அந்த பாசம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அது மாதிரி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வந்த உடனே மிகப்பெரிய நன்மை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைக்குது. அதே மாதிரி அபூபக்கர் பிரச்சாரம் பண்ணி நிறைய பேர் இஸ்லாத்துக்கு வராங்க. அதுல முக்கியமான ஆட்கள் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு. உஸ்மான் ரலியல்லாஹு யார் தாவா செஞ்சாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தான் தாவா செய்றாங்க. அதே மாதிரி ஜுபைர் ரலியல்லாஹு யாரு? மிகப்பெரிய, அதாவது இவங்க எல்லாம் அஸ்வத்துல் முபஷரா, அதாவது சொர்க்கத்திற்கு நன்மாராயம் பெற்ற டாப் 10 சஹாபாக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல வரக்கூடிய 6 பேரு இவர் பிரச்சாரம் பண்ணி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு 1, ஜுபைர் பின் அவ்வாம் இவர் 1, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அதாவது அந்த வலிமா ஹதீஸ் கூட வரும்ல, ஆடு அறுத்து கொடுங்கன்ட்டு, ஆடுனோன்னு நம்ம ஆளுங்க மைண்ட்ல அவர் பதிஞ்சிருவாரு, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அவரும் வந்து இவர் சொல்லி தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. அப்புறம் சாத் பின் அபி வக்காஸ், இவரும் ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். யாரு? இந்த உஹது போர்ல ரசூலுல்லாஹ்வுக்காக அம்பு எரிஞ்சிட்டே இருப்பார். ரசூலுல்லாஹ் கூட சொல்லுவாங்க, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படிங்கிற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அவரும் வந்து சாது பின் அபி வக்காஸ் அவரும் அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை வர்றாரு. அதே மாதிரி தல்ஹா பின் உபைதுல்லா, இவர் யாரு? ஹவாரியூன் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தவர். அதாவது இவரும் அஸ்வத்துல் முபஷரா, இவரும் வந்து அபூபக்கர் மூலமா தான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அபூ உபைதா பின் ஜர்ரா, அதாவது இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் அப்படிங்கிறவர். இதெல்லாம் அதான் சொல்றல, பெரிய கைங்க எல்லாம் யார் மூலமா வருது? இவங்க ஒவ்வொருத்தரும் 1 லட்சம் பேருக்கு சமம். அது புரிஞ்சுங்க. இன்னைக்கு இருக்கிற 1 லட்சம் பேரும் இவங்கள ஒவ்வொருத்தரும் சமம். இவங்க ஒவ்வொருத்தரும் அவ்வளவு வெயிட்டான ஆட்கள். இவங்க எல்லாருமே வந்து அபூபக்கர் கேன்வாஸ் பண்ணி கூட்டு வர்றாரு. இதனால வந்து ரசூல்லா அபூபக்கர் மேல ரொம்ப பெரிய ஒரு பாசம்.